இனிய நண்பர்களுக்கு வணக்கம். இன்று நாம் பார்க்க இருப்பது புரதம் பற்றித்தான். முன்பெல்லாம் ரசாயனங்கள் இல்லாத பச்சை காய்கறிகளையும் தானியங்களையும் குறைந்த எண்ணெயில் சமைத்து சாப்பிட்டு நல்ல தூக்கம் தூங்கி ஆரோக்கியமாக வாழ்ந்தனர். இதனால் வாழ்வில் அமைதியும் சந்தோஷமும் பெற்றனர். ஆனால் இன்று கட்டுப்பாடில்லாத உணவுகளையும் கண்ட நேரங்களிலும் உண்டு உடலாலும் மனதாலும் பல நோய்களுக்கு அடிமையாகி ஆரோக்கியத்தை கெடுத்துக் கொள்கின்றனர். மனிதன் ஆரோக்கியமான நல்ல சத்துள்ள கலோரிகள் நிறைந்த உணவுகளை எடுத்து வாழ புரதம் என்ற புரோட்டீன் அவசியம். புரதங்கள் அனைத்து உயிரினங்களிலும் இருக்கும் அத்தியாவசிய ஊட்டச்சத்தாகும். அவை உடலில் திசுக்கள், தசைகள், ஹார்மோன் வளர்ச்சிக்கும் செயல்பாட்டிற்கும் உதவுகிறது. புரதம் என்றால் என்ன? புரதமானது உணவிலிருந்து கிடைக்கப்பெற்ற அமினோ ஆசிட்டுகளிலிருந்து மட்டுமே தயாரிக்கப்படுகிறது. கார்பன், ஹைட்ரஜன், ஆக்சிஜன் ஆகியவை கூட்டு சேர்ந்து புரதத்தை உருவாக்குகிறது. புரதம் உடலின் கட்டுமான பொருளாக கருதப்படுகிறது. உடலில் உள்ள ஒவ்வொரு செல்களிலும் காணப்படுகிறது. உடலில் இருபத்தி மூன்றுக்கும் மேற்பட்ட அமினோ அமிலங்களின் நீண்ட சங்கிலிகளில் ஒன்றாக இணைக்கப்பட்டுள்ளன. உடல் முழுவதும் மூலக்கூறுகளை கொண்டு செல்லவும், புதிய உயிரணுக்களின் மறுசீரமைப்பு மற்றும் வளர்ச்சிக்கும், வைரஸ்கள் மற்றும் பாக்டீரியாக்களிலிருந்து உடலை பாதுகாக்கவும், குழந்தைகள், இளம் வயதினர் மற்றும் கர்ப்பிணி பெண்களின் சரியான வளர்ச்சிக்கும் ஊக்குவிக்கிறது. உடலுக்கு புரதம் ஏன் தேவை? எலும்புகள், தசைகள், குருத்தெலும்புகள் மற்றும் தோலின் முக்கிய அங்கமாக புரதம் உள்ளது. முடி மற்றும் நகங்களின் பெரும்பகுதியை உருவாக்குகிறது. உடல் வளர்ச்சிக்கு மற்றும் திசுக்களை சரி செய்ய உதவுகிறது. உணவில் உள்ள புரதத்தில் பாதி என்சைம்களை உருவாக்க தேவைப்படுகிறது. செரிமானம் மற்றும் உடலில் புதிய செல்கள் மற்றும் மூலக்கூறுகளை உருவாக்க உதவுகிறது. ஹார்மோன் கட்டுப்பாட்டிற்கு புரதம் முக்கியமானது. குறிப்பாக செல் மற்றும் பருவமடைதல் முழுவதும் வளர்ச்சியின் போது புரதம் அவசியமாகிறது. ஒருவருக்கு தினம் எவ்வளவு புரதம் தேவை? ஒரு நபருக்கு தேவையான புரதச்சத்து செய்யும் வேலை, வயது, பாலினம், உடல் எடை மற்றும் ஆரோக்கியத்தை பொறுத்து அமையும். ஒரு நாளைக்கு ஒரு கிலோ எடையில் பூஜ்ஜியம் புள்ளி எட்டு மூணு கிராம் புரதத்தை எடுத்துக்கொள்ள மருத்துவ உலகம் பரிந்துரைக்கிறது. அதாவது அறுபது கிலோ எடையுள்ள ஒரு நபருக்கு நாற்பத்தி எட்டு கிராம் தேவை என்கிறது. ஒரு கிராம் புரதத்திற்கு நான்கு கலோரிகள் உள்ளன. புரதங்கள் மூன்று வகைப்படும். அவை முழுமையான புரதங்கள், முழுமையற்ற புரதங்கள், தாவர அடிப்படையிலான புரதங்கள் ஆகும்.
புரதத்தின் ஆரோக்கிய நன்மைகள்: உடலில் தசைகளை உருவாக்க உதவுகிறது. இது உடல் கட்டமைப்பில் மிக முக்கிய பங்காற்றுகிறது. தசைநாண்கள், தசைநார் திசுக்களை உருவாக்கவும் பராமரிக்கவும் உதவுகிறது. உணவில் சிறிய அளவு புரதம் முழுமையாக உணர உதவுகிறது. இதனால் உணவு தேவைகளை பூர்த்தி செய்து எடை இழப்பிற்கு உதவுகிறது. உடலில் கால்சியம் மற்றும் மக்னீசியம் உறிஞ்சுதலை அதிகரிக்க உதவுவதால் எலும்புகளின் வலிமை கூடுகிறது. இது எலும்பு முறிவு, ஆஸ்டியோபொராசிஸ் போன்றவற்றை குணப்படுத்த உதவுகிறது. உயர் இரத்த அழுத்தத்தை தடுக்க உதவுகிறது. இதயத்தின் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. கார்போஹைட்ரேட் நிறைந்த உணவில் இருந்து புரதம் நிறைந்த உணவுக்கு மாறுவதால் கொலஸ்ட்ரால் அளவு குறைகிறது. இன்சுலின் ஒரு ஹார்மோனாகும். புரதம் நிறைந்த உணவு இன்சுலின் மிக குறைவாக பயன்படுத்துவதால் சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவுகிறது. எனவே புரதச்சத்து நிறைந்த உணவு நீரிழிவு நோயாளிகளுக்கு நல்லது. புரதங்கள் மூளை நியூரான்களை உருவாக்க உதவுகிறது. அதன் செயல்பாடுகளை சீராக செய்கின்றன மற்றும் நினைவு திறனை மேம்படுத்துகிறது. உடலின் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதன் மூலம் வயதான செயல்முறையை மெதுவாக்க உதவுகிறது. பல்வேறு நோய்களை எதிர்த்து போராடும் ஆன்டிபாடிகளை புரதங்களால் ஆனதால் புரதங்கள் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை மிகவும் வலிமையாக்க உதவுகிறது. இதனால் தொற்றுக்கள் மற்றும் நோய்களை தடுக்க உதவுகிறது. பல்வேறு ஹார்மோன்கள் அமினோ அமிலங்களால் ஆனது. அவை உடலில் முக்கிய செயல்பாடுகளை செய்கின்றன. என்சைம்கள் இந்த ஹார்மோன்களால் ஹார்மோன்களை சமநிலைக்கு புரதங்கள் உதவுகின்றன. புரோட்டீன் முடி வளர்ச்சிக்கு மிகவும் உதவுகிறது. கெரட்டின் என்ற புரதம் முடி உதிர்வை தடுப்பதோடு பளபளப்பாகவும் ஆரோக்கியமாகவும் வைக்க உதவுகிறது. புரதம் சருமத்தை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவுகிறது. கவலை மற்றும் மனச்சோர்வின் அளவை குறைக்க புரதம் உதவுகிறது. பதட்டத்தை குறைக்கவும் செய்கிறது. உணவை ஜீரணிக்க புரதங்கள் உணவை ஆற்றலாக மாற்ற தேவையான நொதிகளை உருவாக்குகிறது. வளர்சிதை மாற்றத்தை ஊக்குவித்து வளர்ச்சியை மேம்படுத்துகிறது. குறிப்பாக குழந்தை பருவம், இளமை பருவம், கர்ப்பகாலம் போன்றவற்றில் புரதம் விளையாட்டு வீரர்களுக்கு மிகவும் அத்தியாவசியமானது. உடலில் புரதம் குறைந்தால் தசை சுருங்கும், கால் கணுக்காலில் நீர்வீக்கம் ஏற்படும், இரத்த சோகை, குழந்தைகளின் வளர்ச்சி குறைபாடு ஏற்படும். நார்ச்சத்து குறைந்து விடுவதால் மலச்சிக்கல் முதல் குடல் புற்றுநோய் வரை ஏற்படும். புரதத்திலிருந்து மட்டுமே வரும் எரிசக்தியை கொண்டு இருதயம் சீராக வேலை செய்யாது. ஆஸ்டியோபொராசிஸ் ஏற்படும். பித்தப்பை பாதிப்பு, யூரிக் ஆசிட் அதிகம் ஆகிய பாதிப்புகள் உண்டாகும். புரதம் அதிகமானால் உடலுக்கு அவசியம். புரதம் உடலுக்கு அவசியம்தான். ஆனால் அதிகமாக எடுத்துக்கொள்வது எதுவும் ஆரோக்கியத்திற்கு தீங்கானது. அஜீரணத்தை ஏற்படுத்தும் கொழுப்பு புரதமுள்ள உணவுகளை தவிர்த்தல் அவசியம். உடல் அதிகமான புரதத்தை எடுத்துக்கொள்ள முடியாது. இது கல்லீரல், சிறுநீரகங்கள் மற்றும் எலும்புகளின் வளர்சிதை மாற்றத்தை ஏற்படுத்தும். அதிக புரதம் உட்கொள்வது புற்றுநோய், கரோனரி இதய பிரச்சனைகளை, பிற நோய்களையும் உருவாக்கும் அபாயத்தை உண்டு செய்கிறது. எடை அதிகரிப்பு, கெட்ட சுவாசம், மலச்சிக்கல், வயிற்றுப்போக்கு, நீரிழிவு சிறுநீரக பாதிப்பு, இருதய நோய், அதிகரித்த புற்றுநோய், சரும அலர்ஜி, குடல் அலர்ஜி, தலைவலி ஆகியவை ஏற்படும். புரதம் நிறைந்த உணவுகள்: இறைச்சி, மீன், முட்டை, கோழி, தயிர், சோயாபீன்ஸ், கொட்டைகள், பூசணி விதை, பால், பாலாடை கட்டி, பருப்பு வகைகள், வேர்க்கடலை, பாதாம், சியா விதைகள், முளைகட்டிய தானியங்கள், வாழை, கொய்யா, உருளை, சர்க்கரை வள்ளி கிழங்கு, முந்திரி, பிஸ்தா, வால்நட், கம்பு, பச்சைப்பயிறு, சுண்டல், காளான், பலாப்பழம், ஆரஞ்சு, அவகோடா, கிவி பழம், சூரியகாந்தி விதைகள், ராஜ்மா போன்றவற்றில் அதிகம் புரதம் உள்ளன. இதுவரை புரதம் ஏன் அவசியம், குறைந்தாலும் அதிகரித்தாலும் ஏற்படும் விளைவுகள், புரதமுள்ள உணவுகளையும் தெரிந்து கொண்டோம். எனவே தேவையான அளவு புரத உணவுகளை எடுத்து நல்வாழ்வு வாழ்வோம். நன்றி, வணக்கம்.